SULUR MEDIA நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் நண்பன் பசுமை நிழல் சுந்தர்ராஜன். நண்பர்களே, இன்று நமது சூலூரை பற்றியும் சூலூர் உள்ளாட்சி அமைப்பை பற்றியும் ஒரு சின்ன செய்தி. உள்ளாட்சி உள்ளாட்சி என்பது நமது மக்களின் சுயாட்சி. தமிழ் மண்ணின் பாரம்பரிய பண்பாட்டு பெருமைகளில் இதுவும் ஒன்று. கொங்கு வரலாற்றில் உள்ளாட்சிக்கு அமைப்பு என்பது தொன்மையானது. பத்தாம் நூற்றாண்டிலேயே முதலாம் பராந்தக சோழன் ஆட்சி காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட உத்தரமேரூர் கல்வெட்டு, நாம் ஏற்கனவே படித்துள்ள குடைவோலை முறைதான் நமது உள்ளாட்சி அமைப்புகளின் மிகவும் நமக்கு கிடைத்த தொன்மையான சான்று. இந்த வகையில் இந்த ஊரின் இன்றைய பன்முக வளர்ச்சிக்கு விதைகளாகவும் வேர்களாகவும் விழுதுகளாகவும் இருந்த ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் நினைவு கூறும் வழியில் தொடர்ந்து நூற்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் சூலூர் பேரூராட்சிக்கு பதினைந்து தலைவர்களை அலங்கரித்த அலங்கரித்து கொண்டு நமது பதினாறாவது தலைவராக, அதுவும் முதல் பெண் தலைவராக திருமதி தேவி மன்னவன் அவர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் அம்மா.
வணக்கங்க. SULUR MEDIA நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வ- வணக்கம்.
இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களை சந்திச்சதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நமது தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய சாதனை செஞ்சுருக்கீங்க. நமது கோவை மாவட்டத்திலேயே இருக்கிற பேரூராட்சியில் சிறப்பான சிறப்பு நிலை பேரூராட்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நமது முதல்வர் கையால் விருது வாங்கியிருக்கீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, அது முதல்ல எப்படி கிடைச்சது, என்ன காரணம், அதுக்கு முக்கியமான காரணத்தை வந்து எங்களோட பகிர்ந்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சூலூர் பேரூராட்சி தமிழ்நாட்டிலேயே சிறந்த பேரூராட்சியின் முதல் பரிசு வ- வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு சூலூர் பேரூராட்சியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நாங்கள் கேட்ட போதெல்லாம் நிதி கொடுத்து எங்கள் சூலூர் பேரூராட்சிக்கு உதவி செய்த நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு நேரு அவர்களுக்கும் எங்களோட சூலூர் பேரூராட்சி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் சூலூர் சூலூர் பேரூராட்சி தலைவராக பதவியேற்றேன். முதல் வருடத்தில் வந்து நம்ம சூலூர் பேரூராட்சி வந்து மாடல் பேரூராட்சியாக, மித்த பேரூராட்சிகள் ஒரு முன்மாதிரி பேரூராட்சியாக நம்ம பேரூராட்சி செலக்ட் ஆனது. அதுக்கான காரணங்கன்னா நம்ம சூலூர் நம்ம சூலூர் பேரூராட்சி கோவை மாவட்டத்தில் வந்து முப்பத்தி மூணு பேரூராட்சிகள் இருக்குது. நம்ம சூலூர் பேரூராட்சி வந்து மாடல் பேரூராட்சியாக செலக்ட் ஆனது முதல் ஆண்டில். இரண்டாம் ஆண்டில் வந்து ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்று பெற்றோம். மூணாவது ஆண்டில் இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே சிறந்த பேரூராட்சியாக நம்மளுடைய சிஎம் அவார்டு வாங்கியிருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்மளுடைய பேரூராட்சியுடைய அலுவலக நிர்வாகம் மற்றும் பெ பெரிய நிர்வாகங்களோட பங்களிப்பிலும் கூடிய சுத் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலை மேலாண்மை, சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் நம்ம வந்து திடக்கழிவு மேலாண்மை, இயற்கை உரம் தயாரித்தல் மற்றும் வந்து திடக்கழிவு மேலாண்மை சிறப்பாக செஞ்சதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஸ்காட்ச் நிறுவனத்தின் மூலம் டெல்லியிலேருந்து நமக்கு வந்து ஆர்டர் ஆஃப் மெரிட்னு அவார்டு கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடத்தில் வந்து ஸ்வாட்ச் சர்வேக்ஷன் ரெண்டு அமைப்பு மூலியம் இது ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்தியாவில் வந்து பேரூராட்சியில் மதிப்பீடு செய்வாங்க. அந்த அடிப்படையில் வந்து நம்ம சூலூர் பேரூராட்சி மதிப்பீடு செஞ்சாங்க. நம்ம சூலூர் பேரூராட்சி இந்திய லெவலில் வந்து நம்ம சூலூர் பேரூராட்சி வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது இடமும், தென் மாநிலங்கள் அளவில் வந்து இருபத்தஞ்சாவது இடமும், நம்ம தம் தமிழ்நாட்டு லெவலில் வந்து பதினாலாவது இடமும் நம்ம சூலூர் பேரூராட்சி இடம் பெற்றிருக்குது மதிப்பீட்டில். அது மட்டும் இல்லாமல் நம்ம சூலூர் பேரூராட்சி பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சமச்சீரான தண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் அளவு மானிகளாக வந்து அளவு மானிகளை பொருத்தப்படுறோம். நம்ம வந்து ஒவ்வொரு டேங்க் ஏழு டேங்க் இருக்குது. ஏழு டேங்க்லேயும் வந்து தண்ணியை வந்து அளவு அளவு மானி பொருத்தப்பட்டு த தண்ணீரோடைய இன்புட் அவுட்புட் கண்காணிக்கப்படுறோம். பிரதானமான ஒரு குழாயில் வந்து நம்ம வந்து நவீன அளவு மானி பொருத்தி அதையும் தண்ணி வந்து கண்காணிச்சிட்டு வர்றோம். இந்த மாதிரி அது குடிநீர் வந்து நல்லா சிறப்பாக பண்ணிட்டு வர்றோம். குடிநீர் நிர்வாகத்தில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஏழு டேங்க் இருக்குது. ஏழு டேங்க்லையும் நம்ம அளவு மானி பொருத்தியிருக்கிறோம். அதே போல் பிரதான குழாயில் வந்து நவீன அளவு மானி பொருத்தி தண்ணியோட நீர் வரத்தை வந்து இன் அண்ட் அவுட்டு வந்து கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அதை சரி கரெக்டாக வச்சுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம சூலூரை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வார்டு இருக்குது. பதினெட்டு வார்டு சமச்சீரான நீர் கொடுத்துட்ருக்கோம். இதுதான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியோடைய எடுத்துக்காட்டு.
ஓகே ஓகே
எல்லாமே சமமாக ஒன்றாம் வார்டுலேருந்து பதினெட்டாம் வார்டு சமச்சீராக தண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் ஒரு காரணம் நம்ம இப்போ அவார்டுக்கு.
இருக்கிற பேரூராட்சியிலேயே ஒரு சமச்சீரான தண்ணீர் அளவை வந்து கொடுத்து ஒரு மாடல் பேரூராட்சியாக செயல்படுத்திட்டு இருக்கீங்க. அதுக்கு முதல் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க.
அடுத்து வந்து நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்து முதல் செய்த பேரூராட்சிக்கு செய்த முதல் செயல்பாடு என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் சூலூர் பேரூராட்சிக்கு பதவி வந்த உடனே முதல்ல வந்து எங்கெங்கே எந்தெந்த இடத்துல லைட் இல்லையோ அந்த இடத்துல எல்லாம் வந்து தெரு விளக்கு அமைத்து முதல்ல வந்து ஒளி கொடுத்தோம். சூலூர் சூலூருக்கு நூற்றி எழுபத்தஞ்சு தெரு விளக்குகளை கொடுத்தோம். ஃபஸ்ட்டு முதல் பணி அதுதான்.
நன்றிங்கம்மா. முதல் பணியே வந்து நீங்கள் ஒளி கொடுத்து வழிகாட்டியிருக்கீங்க மக்களுக்கு. நன்றிங்கம்மா. அடுத்து வந்து நீங்கள் சூலூரில் வந்து தூய்மை பணி மற்றும் தூய்மை பணியாளர்கள் குறித்து உங்கள் கருத்து என்ன?
எனக்கு வந்து சூலூர் பேரூராட்சியில் வந்து அந்த அலுவலர்களே ரொம்ப எனக்கு பிடிச்சவங்க வந்து தூய்மை பணியாளர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, சிறப்பான வாழ்த்துக்கள்.
அவங்களால தான் நான் அந்த இன்ட்ரெஸ்ட்டாக அந்த வேலை செய்யறதுக்கு காரணமும் தூய்மை பணியாளர் மட்டும்தான். அவங்கள வந்து அவங்களை அப்படி உற்சாகப்படுத்தி அவங்க உடல் நிலையை பாதுகாக்க தினமும் நான் வந்து ஆறு முதல்ல ஒரு முதல் வருடத்தில் ஆறு மணிக்கு போனோம். இப்போ ரெண்டாவது வருடத்துலேருந்து சிஸ்டம் மாற்றிட்டாங்க சிக்ஸ் தேர்ட்டிக்குன்னு சொல்லி. அந்த நாள் நான் ஆறரை மணிக்கு போயிட்டுருக்கோம். இந்த ஒரு இது வரைக்கும் ஆறரை மணிக்கு போயிட்டுருக்குறோம். ஏன்னா அவங்க நான் போனால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, உற்சாகமாக அவங்களுக்கு வேலைக்கு அனுப்ப போயிட்டுருக்குறோம்.
மூன்று வருட காலமாக நீங்கள் முதலால ஆறரைக்கு போயிடுறீங்க.
ஆறரைக்கு போய் அவங்களுக்கு தமிழ் தாய் வாழ்த்தோடு தான் எங்களுடைய பணியை தொடங்குகிறோம் நாங்கள்.
அதுக்கு முன்னாடி போய் ஓ தமிழ்தாய் வாழ்த்து வந்து நீங்கள் எப்படி ஆரம்பிச்சீங்க?
தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல நான் பாடினேன். இப்போ பார்த்தா கொஞ்சம் நீங்கள் சே அங்கே அங்கே தூய்மை பணியாளர்களே தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க. அந்த அளவு
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து பார்த்தீங்கன்னா எந்த பேரூராட்சியிலுமே இந்த செ செயல்பாடு இல்லை. அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது?
நம்மளுடைய நம்ம தமிழக அரசு வந்து தமிழ்தாய் வாழ்த்தோட இந்த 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 ஒரு நிகழ்ச்சி தொடங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நம்ம பேரூராட்சியில் ஏன் தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்கினா என்னன்னு நாங்கள் தொடங்கியிருக்கிறோம்.
ஓகே ஓகே, சிறப்பான செய்தி. அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் வந்து சரியான நேரத்துக்கு வந்துடுறாங்களா எப்படி அந்த?
நாங்கள் முதல்ல வந்து நாங்கள் பேரூராட்சி தலைவரை வந்து போகும்போது ப தூய்மை பணியாளருக்கு வந்து அறுபது பேர் ஒரு நாளைக்கு லீவ் போட்டிருந்தாங்க.
ஓ, சரி சரி.
நான் நான் போனோடனே அவர் நான் போன தினமும் நானும் ஆறு மணிக்கு போய் இப்போ போனனால அவங்க வந்து உற்சாகமாக எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணி நான் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தினம் வந்து போகிறதுனால வந்து அவங்க அவங்க உடல்நிலை கருதி பச்சை பயிறு, கொண்டக்கடலை,
காலை உணவு வந்து சிற்றுண்டி மாதிரி கொடுக்குறீங்க.
காலையில் வந்து சத்தான சி சிற்றுண்டி மாதிரி தந்துட்டுருக்கோம்.
ம்.
முருங்கைக்கீரை சூப்பு, சுக்கு காப்பி, கபசுர குடிநீர், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து
ஓ, சத்தான ஆகாரம் கொடுத்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்தி வே பணிக்கு அனுப்புகிறீங்க.
ஆமாங்க நிலக்கடலை அது மாதிரி சத்தாலாம் கொடுத்துட்ருக்குறோம். கொடுத்து தினமும் பணிக்கு அனுப்புகிறோம். இப்போ நான் காலையில் நாங்கள் முதல்ல ஆரம்பித்தோம்னா நாங்கள் தமிழ் தாய் வாழ்த்தோடு ஆரம்பித்து அவங்க கைதட்டு பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு டூ மினிட்ஸ் கைதட்டல் பயிற்சி கொடுப்போம்.
ம்.
அப்புறம் அன்றாட செ தின தினசரி செய்திகளை அவங்க தெரிஞ்சுக்கணும்னு தினசரி நாங்கள் பத்திரிக்கை வாசிக்கிறோம்.
ஓ, சரி சரி.
அப்புறம் அவங்கள வந்து எல்லாம் சிரிக்கவே மறந்துட்டாங்க மனிதர்கள் இப்போ. அதனால் அவங்களை கண்டிப்பாக சிரிக்க வச்சு மனசு ரிலாக்ஸ் பண்ண தினம் ஒரு சிரிப்பு, அது சிரிக்க வச்சு சிரிக்க வச்சு
ஓ ஓ, அது அது சிரிப்பே மருந்து தான். அதனால் வந்து நீங்கள் சிரிக்க வைக்கிறீங்க. பத்திரிகை வந்து நீங்கள் நீங்கள் படிக்கிறீங்களா அவங்க?
நானே படித்தேன் பத்திரிக்கை நானே படிப்பேன்.
ஓ, சிறப்பு, வாழ்த்து.
தூய்மை பணியாளருக்கு நாட்டு நடப்பு தெரியட்டும்னு சொல்லி அவங்க முன்னால் நானே வந்து தினமும் பத்திரிக்கை நானே வாசிப்பேன். அவங்களோட பணியை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு வேண்டி அவங்களுக்கு வந்து வந்து ஊட்டி டூர் கூட்டி போயிருந்தேன் நான்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பொங்கல் விழா இப்போ ரெண்டு வருடமாக பொங்கல் விழா கொண்டாடி இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து எல்லா விழா கலை நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்தி அவங்க பரிசு கொடுத்து உற்சாகப்படுத்தி அன்றைக்கி அவங்களுக்கு ஜாலியாக வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இப்போ வந்து உரம் வந்து மக்கிற மக்காத உரம் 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 ரெண்டாக பிரிக்கும் போது அந்த உரம் வந்து க பிளாஸ்டிக் உரத்தை வந்து ரீசைக்கிளுக்கு வந்து ம மறுசுழற்சிக்கு அனுப்பி அந்த விற்று வர பணத்தை வந்து அவங்களுக்கு வந்து மிக்சி வாங்கி கொடுத்துருக்குறோம்.
ஓ, சிறப்பு சிறப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓ முதல் நிலை, தரநிலை, முதல் நிலை எல்லாம் தாண்டி இப்போ வந்து சிறப்பு நிலை பேரூராட்சியை வந்து தமிழக முதல்வர் கையால் அவார்டு வாங்கியிருக்கீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பக்கம் இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்கு வந்து சூலூர் பேரூராட்சி வந்து கொஞ்சம் தரம் தாழ்த்துற மாதிரி கே கே இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் அந்த பிளாஸ்டிக்கை வந்து ஒழிக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க?
பிளாஸ்டிக் ஒழிக்கிறதுக்கு வந்து வியாபார சங்கத்துக்காரங்களை கூப்பிட்டு ஒரு கூட்டம் போட்டிருக்குறோங்க.
சரிங்க.
அவங்கள கூப்பிட்டு நாங்கள் வந்து சூலூர் பேரூராட்சியில் நம்ம பிளாஸ்டிக் இல்லாத பேரூராட்சியாக ஊட்டி மாதிரி நம்மளும் சூலூரை கொண்டு வரணுன்றது எங்களோட ஆசை. அதுக்கு வந்து வியாபார சங்கங்களை கூப்பிட்டு நாங்கள் பேசியிருக்கிறோம். மைக்ரான் வந்து ஐம்பது சதவீதம் இருக்கிற பிளாஸ்டிக் மட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம், ஒன் டைம் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்கில் தவிர்த்துடணும், மீண்டும் நம்ம வந்து மஞ்சப்பை திட்டத்தை கொண்டு வரணும், இல்லை பேப்பரை கொண்டு வரணும்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறேன்.
சரி சரி.
அது மட்டும் இல்லாமல் மக்களோட ஒத்துழைப்பு ரொம்ப கண்டிப்பாக வேணும்.
ஆமாம் ஆமாம். மக்கள் ஒத்துழைப்பு இல்லைன்னா எதுவுமே சாத்தியம் இல்லை.
அவங்க இல்லை அவங்க ஒத்துழைப்பு இருக்கிறதுனால தான் எல்லாமே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம். அதே மாதிரி நீங்கள் அந்த வியாபாரிகள் சங்கத்தை வந்து மறுபடியும் நல்லா தெளிவாக பேசி,
அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, நாங்களும் வந்து ஃபாலோ பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். அது வந்து சரியான நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இன்னும் வந்து நம்ம சூலூர் பேரூராட்சியை நம்ம நீங்கள் சிங்கப்பூர் போயிட்டு வந்து சொன்னீங்க, அதே மாதிரியா க்ளீன் சிட்டி க்ரீன் சிட்டி மாதிரி நம்ம கொண்டு வந்துடலாம். ரொம்ப நன்றிம்மா, ஒவ்வொரு கேள்விக்கும் சிறப்பாக பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூலூரில் குடிநீர் பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறாங்க. பார்த்தா சுற்றுவட்டார கிராமங்களில் பார்த்தீங்கன்னா பேரூராட்சியும் சரி கிராம ஊராட்சியும் சரி நிறைய தண்ணி பிரச்சனை இருக்குது. ஆனால் சூலூர்லேயும் மட்டும் குடிநீர் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தெரியுது. அதை எப்படி சமாளிக்கிறீங்க? சூலூர் பற்றி சுற்றுவட்டார உள்ள கிராமங்கள் சரி இருக்கிற பேரூராட்சியும் சரி தண்ணீர் பிரச்சனை கடுமையாக இருக்கும்போது சூலூரில் மட்டும் தண்ணீர் பிரச்சனை இல்லை. அதை வந்து எப்படி சமாளிச்சிங்க?
நம்ம சூலூர் பேரூராட்சிக்கு நம்மளுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து எஸ் எஸ் பொன்முடி ஆமாம் அவர்கள் வந்து வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் லிட்ரு தண்ணீர் வந்து சூலூருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அதனால் நமக்கு வந்து சூலூரில் தான் அதுதான் முக்கிய காரணம். அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு மணி நேரம் தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம் தொடர்ந்து. ஆனால் கோடையில் வந்து கொஞ்சம் தண்ணி வரத்து கம்மியாக இருக்கும்போது நாங்கள் சூலூர் பேரூராட்சி நிர்வாகம் முடிவெடுத்து மூணு நாளைக்கு ஒரு மணி நேரம் தண்ணி கொடுக்க தண்ணி கொடுக்க நாங்கள் திட்டம் வகுத்தோம். அது வந்து மக்களிடம் பெரிய வரவேற்பு பெற்றது. அவங்க வந்து இதே மாதிரி தொடர்ந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுங்க, எங்களுக்கு இது வந்து தண்ணி வேஸ்ட் ஆகாமல் குடிக்க ஈஸியாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இந்த சூலூர் பொது பொதுமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், பொதுமக்களின் கோரிக்கைகள் மற்றும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் எப்படி கையாளுறீங்க?
பொதுமக்கள் கோரிக்கையும் பிரச்சனைகளும் கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க.
சரிங்க, அது இருக்க தான் செய்யும்.
அது நிரந்தர தீர்வு கிடையாது, இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் நாங்களால் முடிஞ்சதை உடனே செய்யக்கூடிய வேலைகள் தீ பிரச்சனைகளை உடனே தீர்த்துருவோம். நாங்கள் உடனே செஞ்சுருவேன்.
சரிங்க.
தண்ணீர் வந்து ஏழு வருஷம் எட்டு வருஷம் வராத இடத்துல கூட உடனே இப்போ தண்ணி பைப் லைன் போட்டு தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன். அது மாதிரி என்னால் உடனே செய்ய முடியாதான் நான் உடனே செஞ்சுருவோம். ஆனால் நிதி வாங்கி செய்யணுன்றதை வந்து நம்ம நிதி வந்து நான் அனுப்பிச்சி விட்டு ஃபண்டு வந்து அப்புறம் தான் ஒவ்வொரு ப பிரச்சனையும் நாங்கள் சால்வ் பண்ணிகிட்ருக்குறோம்.
சரி சரி. சால்வ் பண்ண முடியும். அது அது இப்போ பார்த்தீங்கன்னா சூலூர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வளர்ச்சி பெற்றுடுச்சு. குடியிருப்பு பகுதியெல்லாம் ரொம்ப விரிவாக்கம் போயிட்டுருக்கு. அதில் வந்து வெளியூர்காரரு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து குடியேறுறாங்க. அவங்களுக்கு வந்து மனைப்பிரிவுக்கு வந்து நம்ம அப்ரூவல் கொடுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
எல்லாம் ஆன்லைன் மூலிமா வந்துருச்சுங்க அப்ரூவல் வாங்குறது.
சரிங்க.
அதில் வந்து அரசு காட்டிய விதிமுறைப்படி கரெக்டாக அமைஞ்சிருந்தால் அவங்களே அப்ரூவல் கொடுத்துருவாங்க,
ஓ, அந்த கவர்மெண்ட்டோட சிஸ்டத்துக்கு நம்ம ஆன்லைன் மூலிமா இருக்கிறனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை. இப்போ சூலூரில் பெரிய நிறுவனங்கள் மூலமாக சிஎஸ்ஆர் ஃபண்டு வாங்கி என்னென்ன செயல்பாடு செஞ்சுருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சூலூர் வளர்ச்சியில் முக்கிய பங்கு சிஎஸ்ஆர் ஃபண்டு ஒன்று.
சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலியமாக நம்ம சூலூர் அடையாளமான சின்ன குளம் பெரிய குளம் ரெண்டு குளத்துக்கு வந்து கம்பி வேலி போட்டு சு குப்பையெல்லாம் கொட்டாமல் கழிவுகள்லாம் கொட்டாத மாதிரி நம்ம தடுத்து நிறுத்திருக்கோம். கம்பி கம்பி வேலி போட்டனால இதனால் மா தண்ணி வந்து மாசுபடாமல் சுகாதாரமாக இருக்குது.
ஓ, சிறப்பு சிறப்பு.
சூலூர் சந்தைப்பேட்டை வந்து கழிவு நீர் சுத்திகரிப்பு நம்ம மாநகராட்சியே வியந்து பாராட்டுற அளவு நம்ம சூலூரில் வந்து கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் உருவாக்கியிருக்கிறோம். அதில் வந்து அந்த அதில் வந்து எழு அது சிஎஸ்ஆர் ஃபண்டு எழுபது லட்சம் அவங்க இப்போ சிஎஸ்ஆர் ஃபண்டோட நம்ம சூலூர் பேரூராட்சியும் இணைந்து அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் நம்ம வந்து எட்டு லட்சம் லிட்டர் தண்ணீர் கழிவு நீர் வந்து சுத்திகரித்து சின்ன குளத்தில் விடுறோம். அதனால் மக் அந்த சின்ன குளத்தை விடுறதுனால மீன்பிடி தொழில் வந்து சிறப்பாக செயல்படுது. மீன்கள் வந்து மீன் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் வந்து மாசு மாசு இல்லாமல் சுகாதாரமாக இருக்குது. அந்த சுத்திகரிக்கப்பட்ட தண்ணினால விவசாயிகளுக்கு வந்து விவசாயத்துக்கு பயன்பட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப விவசாயிகளுக்கு விவசாயத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. சிஎஸ்ஆர் ஃபண்டும்னா அடுத்து சிறப்பான ஒரு பார்க்கு உருவாக்கிருக்கிறாங்க. பல்லுயிர் பூங்கா, பயோடைவர்சிட்டி பார்க்கு. அந்த பார்க்கை வந்து பார்த்திங்கன்னா அரிய வகை மூலிகைகள் ம பூவு எல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு பார்க் உருவாக்கி எக்யூப்மெண்ட்டு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி அப்புறம் நடைப்பயிற்சி எல்லாம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பார்க் அங்கே உருவாக்கியிருக்கிறாங்க நடராஜ் நகர் பூங்காவில். இது வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலம் கிடைச்சது தான். ரொம்ப மித்த மித்த ஊருக்காரங்க பக்கத்து ஊருக்காரங்களாம் வந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அருந்ததிய மக்கள் வாழ்கிற அந்த அந்த பகுதியில் அந்த ஏழை குழந்தைகளின் வந்து அவங்க மூணு நிலத்துக்கு போய் விளையாடுறதுக்கு வேண்டி ஒரு பார்க் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ஒரு பார்க் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு லைப்ரரியும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம திடக்கழிவு மேலாண்மையில் வந்து குப்பையை அரைக்கிறதுக்கு மெஷினு, குப்பை அரைக்கிற மெஷினு, சலிக்கிற மெஷின் இதெல்லாம் வாங்கி கொடுத்தனால நம்ம வந்து குப்பையெல்லாம் நல்லா அரைச்சி நம்ம செயல்படுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இல்லை சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலியமாக அவங்களோட பங்களிப்பும் கூட தான் நம்ம சூலூர் பேரூராட்சி நம்ம அதிகம் செயல்படுது. அது மாதிரி பொதுவான அமைப்புகளாக பொதுவாக பொது பொது அமைப்புகளாக லேண்ட்ஸ்கேப் வியாபாரி சங்கம், கட்டட பொறியாளர் சங்கம் இவங்களோட பங்களிப்பும் நமக்கு சூலூர் பேரூராட்சிக்கு சிறப்பாக சிறப்பாக நடக்கிறதுக்கு அவங்களோட நிதி உதவியும் இப்போ ஒத்துழைப்பும் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
முழுமையாக கிடைக்குது. ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கு. ஓ, சிறப்பு சிறப்பு. இப்போ சிஎஸ்ஆர் ஃபண்டு வந்து க பெரிய நிறுவனங்கள் இல்லாமையுமே பார்த்தா சூலூர் அரிமா சங்கங்கள், மற்ற மற்ற கட்டட பொறியாளர் சங்கம், வியாபாரிகள் சங்கமெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக, பேரூராட்சிக்கு உறுதுணையாக இருந்து நிதி கொடுத்து செயல்படுத்துகிறாங்க.
இதெல்லாம்
சூலூரோட பன்முக வளர்ச்சி வந்து வியப்பாக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை வசதிகள் இல்லாமல் சூலூர் பேரூராட்சிக்கு வந்து என்ன செஞ்சுருக்கீங்க நீங்கள்?
சூலூர் பேரூராட்சியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மின் மயானம், அது வந்து பாலைவனமாக இருந்த அந்த மயானத்தை வந்து இப்போ வந்து சோலைவனமாட்டம் இருக்க மாதிரி அது மாதிரி மாற்றி மின் மயானம் பண்ணியிருக்கிறோம் சூலூர் பேரூராட்சியில்.
சோலைவனம் ஆக்கியிருக்கீங்க.
சந்தைப்பேட்டை பார்த்திங்கன்னா நவீன சந்தைப்பேட்டை உருவாக்கியிருக்கிறோம்.
ஓ, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா
அதனால் அதனால் மக்களுக்கு வந்து ஒரு சுகாதாரமான ஒரு சந்தைப்பேட்டையை உருவாக்கியிருக்கிறோம்.
சந்தைப்பேட்டை கிடையாது. சந்தைப்பேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தைப்பேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால முயற்சியை வந்து கையில் எடுத்து அந்த சந்தைப்பேட்டையை வந்து புதுப்பிச்சிருக்கிறீங்க.
பிரம்மாண்டம் மூ மூணு கோடி அளவில் பண்ணியிருக்கிறோம். அது
புதுப்பிச்சு சிறப்பாக செயல்பட்டு வியாபாரிகளுக்கு வந்து நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம தூய்மை பணியாளர் குடியிருப்பு, அவங்க வந்து அவங்க வீடெல்லாம் நாமெல்லாம் நம்ம நல்லா சுகாதாரமாக வீடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்துருக்கோம். ஆனால் தூய்மை பணியாளர் ஊரை சுத்தம் பண்ணுற அவங்க தூய்மை பணியாளர் வீடு பார்த்தா ரொம்ப மழை காலத்தில் ஒழுகி ரொம்ப நலிவுற்று இருந்தது. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு குடியிருப்பு கட்டலாம்னு சொல்லி நாங்கள் வந்து முயற்சி எடுத்து மூணு கோடி அளவில் வந்து அவங்களுக்கு வந்து தூய்மை பணியாளர் குடியிருப்பு கட்டியிருக்கிறோம். பிரம்மாண்டமான ஒரு குடியிருப்பு கட்டி இப்போ அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக அந்த குடியிருப்பு பயன்படுத்துகிறா போகிறாங்க.
அது அதான். எந்த பேரு அது எந்த பேரூராட்சியிலும் இல்லாத வந்து எந்த பேரூராட்சியும் இல்லாத அளவுக்கு தூய்மை பணியாளர் குடியிருப்பு வந்து நம்ம பேரூராட்சி கட்டிக்குதுங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
இது வந்து நம்மளோட மூணு அதுவும் மூணு கோடி எந்த பேரூராட்சி தமிழ்நாட்டில் எந்த பேரூராட்சி இல்லாமல் ஒரு கட்டி கொடுத்துருக்கோம் மாட்டிருக்கோம்.
வாழ்த்துக்கள். வாழ்
சமுதாய நலக்கூடம் வந்து நம்ம வந்து நம்ம நடராஜ் எம்பி அவங்களோட ஃபண்டு வாங்கி சூலூர் பேரூராட்சியோட நிதி உதவியுடன் சேர்ந்து சமுதாய நலக்கூடம் வந்து அமைச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ புதுசாக இப்போ நட நடந்துகிட்ருக்குது வணிக வளாகம் நாலு கோடி அளவில் வந்து பழைய பேருந்து நிலையத்தில் வணிக வளாகம் கட்டிகிட்டு இருக்கிறோம்.
வணிக வளாகம் கட்டிகிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் நம்ம சூலூருக்கு வந்து இன்னும் பல பல
அது வணிக அந்த வணிக வளாகம் கட்டினா நம்ம அந்த சூலூர் பேரூராட்சிக்கு வந்து ஒரு நிதி வந்து சிறப்பாக கிடைக்கும்.
இன்னும் நிதி சூலூர் பேரூராட்சிக்கு ஒரு நிதியாக ஒரு வருமானம் கிடச்சி நம்ம சூலூர் பேரூராட்சிக்கு வேண்டிய திட்டங்களை இன்னும் செஞ்சுக்கலாம்னு சமுதாய நலக்கூடம் வந்து கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோம்.
அது ம் சரி. அது அது அது
அதை வந்து அந்த எளிய மக்கள் ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த வாடகையில் அவங்களுடைய சுப காரியங்கள் செய்கிறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்.
எல்லா செயல்பாடும் சிறப்பாக சொன்னீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த சுகாதார, அதே மாதிரி சுகாதார விழிப்புணர்வு மக்கள்கிட்ட எப்படி இருக்குது, அதை பற்றி பேரூராட்சி என்ன தலைவராக இருந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சுகாதாரம் வந்து சூலூரில் வந்து சுகாதாரத்தை முக்கியமாக நாங்கள் வந்து கையாளுறோம். ஏன்னா கொசு மருந்து ஒவ்வொரு வார்டுலையும் கொசு மருந்து அடிச்சிட்ருக்குறோம்.
சரிங்க.
அது மட்டும் இல்லாமல் டெங்கு மஸ்தூர் அவங்க மூலியமாக அவங்க வந்து குளோரினேஷன் பவுடர் வந்து எல்லா தொட்டிகளெல்லாம் தண்ணிகளெல்லாம் போடுறாங்க.
எல்லா வீட்டுக்கும் தொட்டிக்கு போடுறாங்க.
தண்ணி தேங்கி இருக்கிறதெல்லாம் கமுத்தி விட்டு கொசு வந்து கொசுனால நம்ம டெங்கு பரவாமல் தடுக்கிறாங்க. நம்ம சூலூரில் மட்டும்தான் டெங்கு ஃபீ டெங்குவே இல்லை. ஒரு வருஷமாக டெங்கு இல்லாமல் நில்லுன்னு வந்திருக்கு நம்ம சூலூர் பேரூராட்சி. அந்த அளவு சிறப்பாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். தண்ணீர்ல குடிநீரில் பார்த்தா குளோரினேஷன் அளவு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ சரி சரி சரி.
டெய்லியும் குளோரினேஷன் வந்து குழாய்களிலேருந்து டேங்க்லேருந்து எல்லாமே செக் பண்ணி நம்ம பேரூராட்சி நிர்வாகம் கரெக்டாக நடவடிக்கை எடுத்து மக்களை வந்து டெங்கு ஃபீவர்லேருந்து காப்பாற்றிட்டு வர்றோம்.
காப்பாற்றிட்டு இருக்கீங்க. அந்த குளோரினேஷன் வந்து கரெக்டாக போடுது. ஆ பெரிய தொட்டிக்கும் சரி, அந்த வீட்டோட தொட்டிக்கும் சரி, மற்றபடி தண்ணி எங்கே தேங்காமல் வந்து பார்த்துக்கிறீங்க பார்த்துக்கிறீங்க.
பார்த்துக்கிறோம். கொசு கொசு
அதனால் டெங்கு வந்து இப்போ ரெண்டு வருஷமாகவே வந்து சூலூரில் நில்லுன்னு ஒரு ரிப்போர்ட் வருது.
நெல்லுன்னு வந்திருக்கு ரிப்போர்ட்டு.
ஓகே, சிறப்பு, வாழ்த்துக்கள். சூலூர் பேரூராட்சி வரி வசூல் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்ப்பா.
இது வந்து கண்டிப்பாக மக்களை வந்து பாராட்டியே தீரணுங்க. நம்ம மக்கள் வந்து சூலூர் பேரூராட்சியில் இருக்க மக்கள் வந்து வரி கரெக்டாக கட்டிடுவாங்க.
ஓ, சரி சரி சரி.
நூறு சதவீத வரி கரெக்டாக கட்டுனால நம்மளால் நம்ம பேரூராட்சி சிறப்பாக செயல்பட உதவியாக இருக்கும்.
நீங்கள் ஒவ்வொரு செயல்பாடும் சொல்லிட்டு வந்தீங்க. இதில் குறிப்பாக உங்களுக்கு பிடிச்ச சிறப்பான பணி என்ன?
எனக்கு வந்து மனசை தொட்ட ஒரு பணின்னா நம்ம நம்ம சூலூரில் வந்து மதியழகன் நகரில் வந்து ஒரு பார்க், அதை வந்து மதியழகன் நகர் பார்க் வந்து உருவாக்கியிருக்கோம். அந்த பார்க்கில் வந்து நம்ம வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து ப படிக்கிறதுக்கு வந்து ம அவங்க வீடெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மழை காலத்தில் மழை பெஞ்சு லைட்டு வசதி இல்லாதனால அவங்களுக்கு வந்து ஒரு லைப்ரரிக்கு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு எனக்கு மனசு பட்டதுங்க. அதனால் அந்த ஒரு மூணு மூணு சென்ட் இடம் வந்து தனியார்கிட்டருந்து நான் வந்து அவங்களாம் சென்னையில் இருக்கிறாங்க, அவங்ககிட்டலாம் ஃபோன் பண்ணி கேட்டு அவங்களுடைய உத்தரவு அவங்க வந்து மனசார கொடுத்தாங்க. அந்த மூணு சென்ட் இடத்த கொடுத்தனால அப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு லைப்ரரி உருவாகி இருக்கிட்டு இருக்கு வந்திருக்கு. அந்த லைப்ரரினால அவங்களோட சிஎஸ்ஆர்காரங்க வந்து அந்த அது ஒரு டீச்சர் வந்து டியூஷன் சொல்லி தர மாதிரி டீச்சர் அமைச்சு தரேன்னு இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுங்க விளையாடிட்டு அவங்க ப படிக்கவும் அந்த லைப்ரரி பயன்படுற மாதிரி நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இதுதான் எனக்கு நான் செஞ்சதில் எனக்கு பிடிச்ச ஒரு செயல்.
ஓ, சிறப்பு சிறப்பு. அந்த நூலகம் வந்து அமைச்சு அந்த ஏழை எளிய மக்களுக்கு அமைச்சு கொடுத்து அது வந்து உங்களுக்கு சிறப்பான பணின்னு சொல்ல வர்றீங்க. அது சிறப்பானது.
அது எனக்கு மனசு பிடிச்ச ஒரு அந்த குழந்தைகளுக்காக பண்ணது.
நூலகம் தான் நம்ம ஒரு ஆமாம், ஒரு கல்விக்கான திறவுகோல் வந்து நூலகம்தான்.
எனக்கு எனக்கு வந்து கல்விக்காக ஒரு
அதில் வந்து நீங்கள் சிறப்பாக செயல்பட்டுருக்கீங்க. இப்போ அந்த திட்டத்துக்கு வந்து சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விளையாடும் இடம், மற்ற நூலகம், அப்புறம் அந்த நூலகத்தில் வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு ஒரு ஆசிரியர் நியமித்து வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கீங்க. வாழ்த்துக்கள். சூலூர் பேரூராட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செயல்பாடுகளும் வந்து சிறப்பாக இருக்குது. கடைசியாக வந்து நீங்கள் உங்கள் இன்னும் கடமைகள், ஆனால் அப்புறம் அதை தாண்டி கனவு திட்டங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்க?
அப்துல் கலாம் சொன்ன மாதிரி எனக்கு நிறைய கனவு திட்டம் இருக்குங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு கனவு திட்டம் என்னன்னா, நம்ம சூலூர் வந்து போட் ஹவுஸ் வந்து புதுப்பிக்க போகிறோம். நான் சமீபத்தில் வந்து சிங்கப்பூர் போயிருந்தோம். அங்கே பார்த்தா நிறைய இடத்துல வந்து தீம் பார்க்கும் வாட்டர் ஷோலாம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி ஏன் நம்ம சூலூர்லேயும் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமே நினச்சிட்டு நாங்கள் வந்து ஒரு நம்ம ஒரு வாட்டர் ஷோ மாதிரி பண்ணலாம், நம்ம சூலூர்லேயும் செல்ஃப் பாயிண்ட்லாம் வச்சு இதெல்லாம் நம்ம சூலூர்னு பார்த்து பண்ணி கோவை மாவட்டத்திலே ஒரு சிறந்த சுற்றுலாத்தலமாக நம்ம படகுத்துறை கொண்டு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். மேலும் நம்ம சூலூரில் வந்து வந்தால் மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வளர்ச்சிக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற விதத்தில் நாம் வந்து ஒரு இந்த அரசு கலைக்கல்லூரியோ இல்லைன்னா இந்த தொழிற்பயிற்சி பள்ளியோ பள்ளியோ உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிஎம் வந்து அவர்கிட்ட கேட்டிருக்கிறோம். நாங்கள் நம்மளுடைய தேர்தல் அறிக்கையிலே நான் கோரிக்கை வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக அவர் எங்களுக்கு நிறைவேற்றி தருவார்னு நம்பிக்கை இருக்குது. அதை நிறைவேற அதையும் செய்து முடிப்போன்னு அந்த ஒரு கனவு இருக்குதுங்க.
சூலூர் பேரூராட்சியில் வந்து நிறைய இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டம் வர்ற மாதிரி ஏதோ திட்டம் வச்சுருக்கீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இருக்குங்க.
ஆ
கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் உருவாக்குறோம் உருவாக்குறோம் மற்றும் வந்து பா இப்போ உமன்ஸ் பாலிடெக்னிக் வந்து நம்ம கொண்டு வரலான்னு எங்களுக்கு வந்து ஒரு கனவு இருக்குதுங்க.
ஓ சரி
இதை வந்து நம்ம வந்து முதலமைச்சர் வந்து நம்ம தேர்தலின் போது அவர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுருக்கிறோம்.
சரி சரி.
அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்குது. உங்கள் நம்பிக்கை கண்டிப்பாக நடக்குங்க. வாழ்த்துக்கள். சூலூர் சிறப்பு பேரூராட்சி பற்றி சிறப்பாக சொல்லிட்டு இருந்தீங்க. இதை தாண்டி இந்த திட்டத்துக்கெல்லாம் உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவங்க யார் யார்?
திட்டத்துக்கு வழிகாட்டி அந்த மாதிரி தான் என்னுடைய மாமா சூலூர் நகரத்தந்தை போற்றப்படும் சூர தங்கவேலையா அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பொன்முடி அவர்கள், என்னுடைய தந்தை சு சுந்தரராஜன் சேர்வை மதுரை டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் அவர்கள், இவங்க வழிகாட்டுதல். என்னுடைய கணவர் வந்து சூலூர் வளர்ச்சியே நம்மளோட முயற்சின்னு எனக்கு வழிகாட்டினார். மற்றும் சூலூர் பே பேரூராட்சியின் அனைத்து நிலை அலுவலர்கள், துணைத் தலைவர், மன்ற உறுப்பினர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், தன்னார்வலர்கள், பொது அமைப்புகள் மற்றும் முக்கியமாக நம்ம சூலூர் பொதுமக்கள், உங்களோட எல்லாரோடைய முயற்சியால் கிடைச்சதை இந்த சூலூர் பேரூராட்சியின் சிறந்த பேரூராட்சி அவார்டுக்கு காரணம். அவங்களுக்கெல்லாம் என்னுடைய இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் சூலூர் பேரூராட்சியில் இந்த ப எங்களுடைய இந்த சிறப்பான பணிகளெல்லாம் மக்களிடம் வந்து எடுத்துக்கொண்டு செல்கிற சூலூர் மீடியாவுக்கு சூலூர் பேரூராட்சியின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றி.
வணக்கம்.